தூக்கத்துல படுத்துக்கிட்டு இருந்தா கூட அதை என்னை தட்டி அப்படி எழுப்பிடும். ஒன்று பேதுருவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அந்த வசனம் வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும்
அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும்
பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். இப்ப என்ன பாருங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். ஹல்லேலூயா. படிப்பறிவற்றவர் அப்படிதான் சொல்லுது இல்ல உலகம் அவரை பார்த்து, இல்ல பேதமை உள்ளவர் அப்படிதான் சொல்லிச்சு அவரை பார்த்து. அந்த பேதுரு எழுதி வச்சாரு. என்ன வச்சார் தெரியுமா? நம்மள சொல்றாரு அவரு, ஏ நீங்களோ இந்த வேதத்தை வாசிக்க தெரிஞ்சு நீங்களோ இந்த வேதத்தை கையில சுமக்கிறீங்களே நீங்களோ, ஏ செவி கொடுத்து கேட்பதற்கு செவிகளை திறந்து விட்டார்ல கர்த்தர், நீங்களோ நீங்க யார் தெரியுமா? உங்களை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறவர்கள். ஒரு ஆமேச்சங்களை பார்க்கலாம். நீங்க சாதாரண ஆள்லாம் கிடையாது. நீங்க நீங்க சாதாரண ஆள்னா செத்து போற வரைக்கும் சாதாரண ஆள் தான், சாவர வரைக்கும் சப்ப சப்ப தான். ஒரு ஆமேன் சொல்ல பார்க்கலாம். ஏய், நான் என்னை அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளியின் இடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. ஒரு ஆமேன் சொல்லுங்களை பார்க்கலாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களை பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த நினைப்பு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா ரிசல்ட் பக்கத்திலேயே சொல்லுது, ராஜரீகமான ஆசாரியன். ஒரு அல்லேலூயா சொல்ல பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏ கண்ணாடி பார்க்கும்போது இப்படிதான்ப்பா நான் சொல்லுவேன், ராஜரீக ஆசாரியன். என் குழந்தைங்களாம் சிரிக்கும், கவ கவ அவன் சிரிக்கும். அந்த வாச இந்த வார்த்தையை சொல்லினே இருப்பேன். ஒரு நாளைக்கு பத்து தடவைனா சொல்லுவேன்னா பார்த்துக்கோங்களேன். கண்ணாடி பார்க்கும் போதெல்லாம் நானும் அந்தகாரத்தினின்று ஆச்சரியமான ஒளி நிறத்துக்கு வரவழைத்துள்ள புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி ராஜரிக ஆசாரியன் சொல்லுவேன்னா குழந்தைங்க சேப்பா கம்னேரப்பா எத்தனை தடவைப்பா கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. நான் சொல்லுவேன், ஏய் அந்த வார்த்தையில மறைந்திருக்கிற அந்த அழகான மேன்மையான அற்புதமான அந்த ஆசீர்வாதத்தை பாருங்க. என்ன ஒரு ஆமேன் சொல்ல பார்க்கலாம். உலகத்தில் நம்மளை இன்னாலாம் கிண்டல் பண்ணுறான், நீ அந்த ஜாதி இந்த ஜாதின்னு, இல்லை கேவலமான ஜாதின்றான். பைபிள் எடுத்துட்டு போனால் அலையிலேக்காரனுக்கு வீடே இல்லைன்றான். ஏ அவ்வளோ அசிங்கமாலாம் பேசுறான். ஆனா அந்த புண்ணியத்தை நான் அறிவிச்சேன்னா பைபிள் சொல்லுது, நீதான் பரிசுத்த ஜாதி. உலகத்துல எந்த மனுஷனும் இந்த ஜாதிக்குள்ள வரவே முடியாது, நீதான் பரிசுத்த ஜாதி. ஏய் உலகம் உனக்கு சொந்தமா இல்லையோ, நீ அவருக்கு சொந்த ஜனம். ஒரு ஆமென் சொல்ல பார்க்கலாம். அவர் யார் தெரியுமா? பூமியையும் வானத்தையும் உண்டாக்கினவர். அவர் யார் தெரியுமா? பூமியின் நிறைவுகள் எல்லாம் அவருடையது. ஹல்லேலூயா. அவர் யார் தெரியுமா? பொன்னுக்கும் வெள்ளிக்கும் அதிபதி. ஹல்லேலூயா. அவர் யார் தெரியுமா? சூரியனையும் சந்திரனையும் படைத்தவர். ஹல்லேலூயா. அவருக்கு சொந்த ஜனம். ஒரு ஆமென் சொல்ல பார்க்கலாம். ஒரு நாள் மாத்துவார் என்ன. ஒரு ஆமென் சொல்லுங்கள பார்க்கலாம். இன்னைக்கு ஐயா சொன்னாரு.